வணக்கம் சார்.
வணக்கம். nammadoctor channel பார்க்குற அனைவருக்கும் என்னோட அன்பான மாலை வணக்கங்கள்.
நன்றி. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வெல் பவர் மைண்டு, உங்களோட இது வந்து சும்மா சொல்லக்கூடாது. இதுக்கு பேக் போனாக இருக்கிறது உங்கள் வீட்டு சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே முடியாது. என்ன தான் நம்ம இதுவாக இருந்தாலும் உங்கள் ஒய்ஃப் பற்றி சொல்லுங்கள் சார். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க?
நான் இன்றைக்கி இப்படி உக்காந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு ரீசன் அவங்க தான். She is such a strength to me. From the day I was diagnosed with Parkinson's till today she has been my pillar of support. அதனால் there is no second questions. அதே மாதிரி என் ரெண்டு பசங்களும், ஒருத்தன் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவ், அவன் வந்து ஓப்பனாகவே என்னை வந்து கேட்பான், எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேப்பாலாம் கேட்க.
ம்
அவன் யூஎஸில் இருக்கான். இன்னொருத்தன் வந்து லீஸ்ட் எக்ஸ்ப்ரெசிவ், ஒன்றுமே சொல்ல மாட்டான். அவன் அன்பை வேறு விதத்தில் காட்டுவான். அவன் இங்கே இருக்கான். ஸோ எனக்கு I am happy the way they are.
Friends லெவலில் உங்களுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. உங்களுக்கு ப எல்லா துறையிலையும் ஃப்ரெண்ட்ஸு, அதுவும் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் எல்லாருமே உங்களை இந்த லெவலில் பார்த்தோன்னே என்ன உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி பேசினாங்கன்னு?
நான் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய ஆள்னா சுஹாசினி மேடம் தான்.
Suhasini
She was another pillar of support to me. She is my soulmate. நான் எந்த பிரச்சனைனாலும் அவங்கள தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு சொல்லுவேன். அவங்களும் she has been very very nice to me and she will listen to all my problems. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருந்தால் சொல்யூஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா கோபி நம்ம காலம் அவ்வளோதான், நம்ம கிளம்புற காலம் வந்துடுச்சுன்ற அளவுக்கு பேசுவாங்க. பட் அவங்க ஜென்ரலாக வெரி வெரி மோட்டிவேட்டிங். அதனால் அவங்கள குறிப்பிட்டு சொல்லணும். மற்றவங்களாம் they've been extremely nice to me. I have no complaints. Phone புக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கான்டாக்ட் இருக்காங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு. அதாவது எல்லா ஸ்டேஜ்லேருந்தும் right from my school days தனித்தனியாக அவங்கள ஒரு குரூப்பில் போட்டு அவங்களோட கான்டாக்ட் வச்சுட்ருக்கேன். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி எனக்கு எந்த குறையும் கிடையாது. ஸ்பெசிஃபிக்காக நான் மென்ஷன் பண்ணோன்னா இங்கே ஜேக்கப்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜெர்சியில் இருக்கார். It's a very very close friend of mine. என்ன ப்ராப்ளம்னாலும் அவனுக்கு ஃபோன் பண்ணால் என்னை சிரிக்க வைக்காமல் ஃபோனை வைக்க விட மாட்டான். அவனுக்கே அவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஆனால் அவன் காட்டிக்கவே மாட்டான் அதை. He'll always be there for me.
ஏட்டு
அதனால் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் எனக்கு I'm I'm a rich man.
இதுக்குன்னு exercise ஏதாவது இருக்கா? இப்போ டெய்லி நீங்கள் இந்த மாதிரி பயிற்சி எடுக்கணும், ஏன்னா நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் மாறுபடும் இல்லையா?
ஆமாம்,
அதுக்கு நீங்கள் இதுக்குன்னு exercise ஏதாவது சொல்லியிருப்பார்?
I have a trainer at home.
ம் ட்ரெயினர்.
அவர் காத்தால வந்துடுவார், ஆறே காலுக்கு வந்துடுவார்.
சரி.
வந்தோடனே we go அப். அம்மா நானும் என் ஒய்ஃபும் போயிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் we do our routine exercise.
ம் என்ன மாதிரியான பயிற்சி சார் அது?
எல்லா இதுவும் வெயிட்ஸு எல்லாமே பண்ணுவோம்.
ம் ஓகே.
அதனால் covers every aspect of my.
ப்ரோக்ராம்ஸ்லாம் இப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்களா? நடுவில் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிங்களா?
இல்லை மேடம், நான் நிறைய பண்ணுறேன், அதே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது.
நிறைய ஈவெண்ட் பண்ணியிருந்தீங்களே. ஆயிட்டுருக்கு.
அதெல்லாம் ஒர்க்கு எந்த விதத்துலையும் ஸ்டாப் ஆகலை எனக்கு.
<laughs>
வெரி இப்போ கூட last last year we went to U S to shoot a film, வேர்டிக்னு.
Travel பண்ணலாம். ம்
வேர்டிக்னு ஒரு படம் பண்ணிட்டு திரும்பி வந்தேன். இருபத்தி மூணு நாள் அந்த படத்தை முடித்தோம்.
ம். ம்.
போன மாதம் தான் ரிலீஸ் ஆச்சு தேட்டரில். இந்த இந்த வாரம் இந்த மாதம் இதில் வந்திருக்கு, ப்ரைமில் வந்திருக்கு. Gifted that way touch wood.
இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன நோய் வந்தால் கூட பயங்கரமாக துவண்டு விழறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம்,
மோட்டிவேஷன் நான் எனக்காக கொடுத்துக்கிற ஒரு விஷயம். அதை வந்து அதான் அது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு rajini சாரோட ஃபங்க்ஷன் ஒன்றத்தில் நான் சொன்னேன்.
அடுத்தவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறது.
அவர் அந்த ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிகாந்த்னு அந்த இவர் பிளாக் ஷீப் மிஸ்டர் விக்னேஷ் ஒரு ஷோ நடத்தினார், பாட்காஸ்ட் மாதிரி. அப்போ நான் சொன்னேன், அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு வந்து பதில் இதுதான். அவர் என்ன கேட்டார், சார் ரஜினிகாந்தோட இந்த சக்ஸஸ் பற்றி நீங்கள் பேசணுன்னா ஏதாவது ஒரு விஷயந்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க க்ளோஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து, என்ன what is that made him this சக்ஸஸ்ஃபுல்னு கேட்டார். நான் சொன்னேன், அவர் படத்துலேருந்தே ஒரு டைலாக் சொல்கிறேன், அதுதான் நான் எனக்கு சொல்லிக்கிற வசனம் தினம். ரெண்டு கை ரெண்டு கால் போனாலும் இந்த காலி பொழைச்சிப்பான் சார், கெட்ட பையன் சார் அவன் அப்படின்னு நான். அதுதான் என்னோடய தாரக மந்திரம். I continue to practice that. நான் ஒய்ஃப் கிட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன், திடீர்னு நான் படுக்க விட்டு எழுந்து கஷ்டப்பட்டேன்னா பிடிக்க வருவோம், நான் சொல்லுவேன் ரெண்டு கை கால் போனாலும் நான் பொழைச்சிப்பேன், என்னை விட்டுரு அப்படின்னுவேன். அதுதான் என்னோடய லைஃப் லெசன்.
சார், நீங்கள் வந்து கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை உண்டா? அது சும்மா ஒரு ஜென்ரலாக கேட்குறேன். ஏன்னா எல்லாத்தையும்
நிஜமாக உண்மையாக கேட்டிங்கன்னா கிடையாது.
கிடையாது.
கிடையாதுன்னா இந்த அதாவது நான் வந்து அன்பே சிவம் டைப். நான் வந்து அன்புக்காக என்ன வேணால் கொடுப்பேன். Unconditional love is my policy. அதனால் I don't go to temples that frequently as my wife does. எனக்கு எப்போல்லாம் போகணும்னு தோணுச்சுன்னா நான் போயிட்டு உள்ளே போயிட்டு வேண்டிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். I am not the regular பக்தி பூஜை புனஸ்காரம்லாம் எனக்கு கிடையாது.
நம்பிக்கை
நம்பிக்கை வந்து நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குன்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது, அவ்வளோதான்.
எல்லாருமே இருக்கு. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக.
மேம்க்கு பயங்கர பயங்கர நம்பிக்கை அவங்களுக்கு.
ஆ மேடம்
அவங்க வந்து பூஜை புனஸ்காரம்னு ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு பதினாறு மணி நேரம் அதில் தான் இருப்பாங்க அவங்க. ஆனால் எப்போ கேட்டாலும் அது உனக்காக தான் பண்ணுறேன் அப்படின்வாங்க.
அவங்க நம்பிக்கை உங்களை பெரிய இதுவாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நானும் அந்த நம்பிக்கை விஷயத்தில் நான் போகவே மாட்டேன். அது அவங்க நம்பிக்கை, அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் நான்.
இவ்வளோ வருஷம் பத்து வருஷம் தாண்டி வந்துட்டீங்க. இதுக்கான தீர்வுன்னு என்னன்னு பார்த்தா இது க்யூர் கிடையாதுல்ல சார்?
ஆமாம், this is not a cure, it's only a treatment.
ஆனால் அதோட வீரியத்தை குறைய இருக்கிறதுக்கு மெடிசன்.
கண்டிப்பாக. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆஃப்டர் the surgery
ம். இந்த பேஸ்மேக்கர் மாதிரி ஒன்று வச்சதுக்கப்புறம் they say I will be at least ninety percent better than how I was. இது வரைக்கும் அந்த அந்த டாக்டர் வந்து டாக்டர் விஜய் சங்கர் தான் என்னோடய நியூரோ நியூரோ நியூராலஜிஸ்ட்.
அவர் சொன்னது இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். நாங்கள் இங்கேயே ஒரு ரெண்டாயிரம் கேசஸ் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் யார்கிட்ட வேணால் பேசுங்க, நான் நம்பர் கொடுக்குறேன். அவங்க வந்து வேணான்னு சொல்லட்டும், அப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். எல்லாரும் வந்து they are happy with the surgery and it has had positive effect on everybody அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் தைரியமாக சரின்னு சொன்னேன் அவர்கிட்ட.
பண்ணதுக்கப்புறமும் வித்தியாசம் தெரியறதா முன்னாடி?
நிறைய வித்தியாசம் தெரியுது madam.
ஆ ஆ.
I am able to walk. அதான் சொல்கிறேன், இன்னைக்கு காத்தால கூட குளிச்சுட்டு வந்தோன்னு சொன்னேன், இது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆன விஷயம் எனக்கு இப்போ பத்து நிமிஷம் தான் ஆகுது அப்படின்னு. அதனால் I am very happy that I got this done. இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி கூட பண்ணிடலாம்னு எனக்கு தோணுது இப்போது.
அப்போ அந்த ஸ்டேஜ் பார்த்து அந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா? இல்லை என்ன மாதிரி என்ன?
யூஸ்வலாக வந்து According to the doctors, third year of parkinsonsலேயே they recommend this surgery. எங்கள் என்கிட்ட கேட்டபோது நான் அப்போ அப்போ வந்து அவர் சொன்னது, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது வந்து, இப்படி கட் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல சிப்பு வைப்பேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் வேணாம், நான் மாத்திரையை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு நான் அதுலேருந்து ஒதுங்கிட்டேன். நான் six years I managed only with medicine. இப்போ ரீசெண்டாக ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி அவர்கிட்ட ரிவ்யூக்கு போனபோது அவர் சொன்னார், இன்னும் எதுக்கு தள்ளி போடுறீங்க, இப்போது technology has improved so much, நீங்கள் if you want to get it done, this is the right time to do இட்னாரு. நானும் விசாரித்த வரைக்கும் I read a lot about it in the Google, everybody said it was positive. சரி, இது இன்னும் தள்ளி போட வேணாம்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்லிட்டேன், அவ்வளோ.
ஆக்சுவலாக இது ஒரு பத்து வருஷம் தாண்டிட்டீங்க. அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு இருக்கிற மாதிரியும் உங்களை பார்த்தாலே தெரியல. இந்த மோட்டிவேஷன் சொன்னீங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் போய் பண்ணுறீங்க, அது என்ன மாதிரியான மோட்டிவேஷன் பண்ணுறீங்க?
ஜென்ரலாக வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன் நான்.
ம்.
நான் வந்து எந்த கஷ்டத்துலையும் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம்னா அது நீங்கள் புரிஞ்சின்ற விதம் அப்படி.
ஆ.
நான் நிறைய கஷ்டப்பட்டேன் இன்டர்னலி. ஓகே, அப்படின்னா நான் நல்ல நடிகன்னு அர்த்தம்.
வெளியில் பார்க்க
நல்லா நடிச்சிருக்கேன் இத்தனை நாள்.
அந்த ஒரு துறை மட்டும் அதுவும் இருந்திருக்கே, நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் நடிச்சிருக்கீங்களே.
அது சின்ன சின்ன இல்லை இல்லை சின்ன சின்ன ரோல்லே தான் பண்ணுவேன் படத்தில். But I I pretended that I been I am all ரைட்ன்ற மாதிரி. யார் பார்க்குறவங்க டக்குன்னு பார்க்குறவங்க யாருக்கும் சொல்ல மாட்டாங்க எனக்கு parkinsons னு.
வந்த புதுசில் இது வந்தோடனே இந்த பேரை சொன்னோன்னே உங்களுக்கு என்ன மாதிரி தோணுச்சு? அதாவது ஓ
அவ்வளோதான், உலகமே தலை மேலே இடிஞ்சு விழுந்த மாதிரி இருந்தது எனக்கு. அன்றைக்கி அவர் டாக்டர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, parkinsons னு சொன்ன வார்த்தை வந்து, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டு கார் எடுத்துன்னு we drove up to Mahabalipuram. ஒரு வார்த்தை பேசலை நானும் என் ஒய்ஃபும். We went all the way to இது இந்த ரேடிசன் ப்ளூ போயிட்டு அங்கே போய் ஒரு காஃபி ஆர்டர் பண்ணி காஃபி குடிக்கும்போது தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். அது வரைக்கும் நாங்கள் பேச்சு ஒரு வார்த்தை பேசலை ரெண்டு பேரும். அவள் அழுதுகிட்டே வந்துட்டு இருந்தா, நான் வண்டி ஓட்டிகிட்டே போயிட்டு இருந்தேன். அங்கே போய் இறங்கின அப்புறம் தான் பேச ஆரம்பித்தோம். பசங்களுக்கு எப்படி இதை பிரேக் பண்ணுறது, how will they take it, அதெல்லாம் வந்து பிளான் பண்ணி அப்புறம் வீட்டுக்கு வந்து சொன்ன அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது.
லைஃப்பில் நீங்கள் ஒவ்வொரு இதையும் கடந்து வர்றது வந்து இன்னொருத்தருக்கு அது ஒரு பூஸ்டாக இருக்கும். ஐயோ நம்மளும் எல்லா விஷயத்துலையுமே பயந்து நடுங்கிட்டு இருக்கிற காலத்தை போய் உங்களை மாதிரி ஒரு பிரிஸ்காக இன்றைக்கி இருக்கீங்க. இதே மாதிரி எல்லாரும் உங்களை பார்த்து நிறைய பேர் தன்னை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடது.
கண்டிப்பாக மேடம், அதனால தான் இந்த மீட் இதிலே உட்காந்துருக்கேன் நான் இன்டர்வியூலே.
ஆமாம், அதுக்கு nammadoctor சார்பாக ரொம்ப நன்றி sir.
Thank you madam.
நன்றி.